Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு சென்செக்ஸோட expiry, Sensex, Nifty, bank நிஃப்டியோட important level, support and resistance, supply and demand, premium calculation, இது எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக சேனலை பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Disclaimer, I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு சப்போர்ட்டில் தான் ஓப்பனே ஆச்சு. அங்கேருந்து கண்டினியூஸாக ஃபாலோ ஆகிட்டு நம்மளோட final support twenty five thousand twenty ஃபைவ்லேருந்து சப்போர்ட் எடுத்து intraday ஹை வரைக்கும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா one thirty two o'clock அப்போ திரும்பியும் கண்டினியூஸாக ஃபாலோ ஆயிடுச்சு. நம்மளோட லெவல்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கிளியராக கொடுத்துருக்கோம். இது என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்னிங் நம்ம லெவல்ஸ் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் கிளியராக சொல்லியிருந்தோம், twenty five thousand one forty two, twenty five thousand eighty four, last stop twenty five thousand twenty five. Open interest வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைடு ஈக்குவலாக ரைட்டிங்கில் இருக்காங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கிறது மென்ஷன் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் எஸ்பிஐயில் நம்ம swing trading கொடுத்ததுக்கான டார்கெட்டாக இருக்குது. கரெக்டாக இன்றைக்கி யார் யார் வாட்ஸ்அப் சேனல் அண்ட் டெலிகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்க மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புட் ஆப்ஷன் சைடில் ஒரு ட்ரேட் எடுத்து profit பண்ணியிருந்தோம். பர்டிகுலராக இந்த இடத்துல இருக்குமே சொன்னேன், ஃபஸ்ட்டு சப்போர்ட்லேருந்து செகண்ட் சப்போர்ட் பிரேக் ஆனால் ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணிட்டு திருப்பி டவுன் சைடில் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறது மென்ஷன் பண்ணியிருந்தோம். நம்ம nifty யில் ட்ரேட் எடுக்கிறதுக்கு பதிலாக சென்செக்ஸில் ட்ரேட் எடுத்திருந்தோம். என்ன ரீசனுங்கிறது நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. sensex பொறுத்த வரைக்கும் call option premium put option premium compare பண்ணும்போது மார்க்கெட் ட்ரேட் ஆகுது வச்சு கால் ஆப்ஷன் ப்ரீமியம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படிங்கிறது. அது நம்ம கிளாஸில் எதனால் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அது எப்படி டிகே ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். அதனால் ப்ரீமியம் டேலி பண்ணும் அப்படின்னா புட் ஆப்ஷன் சைடு என் நல்லா ரைஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி நம்ம seventy two, eighty two, ninety two நம்ம வந்து கம்யூனிட்டி மெம்பர் குரூப்பில் கொடுத்துருந்தோம். கிளியராக பார்த்தீங்கன்னா seventy two, eighty two, ninety two target hit ஆயிருக்கு. அதுக்கப்புறமா twenty five thousand twenty five last stop arrow mark போட்டிருந்தோம். அங்கேருந்து ப்ரைஸ் சப்போர்ட் எடுத்துகிட்டு intraday ஹை வரைக்குமே கிளியராக வந்து க்ளோஸ் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் தான் ஃபாலோ ஆரம்பிச்சிச்சு. அதனால் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. nifty லேயும் சப்போர்ட் இருக்குது, ப்ரீமியத்துலேயும் சப்போர்ட் இருக்குது. ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்குதுன்னா லாங், ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகுது, ப்ரீமியமில் ரிஜெக்ஷன் ஆகுது அப்படின்னா நம்ம ஷார்ட் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணலாம். எப்படி nifty க்கு லெவல்ஸ் மார்க் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மார்க் பண்ணி தான் ட்ரேட் பண்ணணும். அப்போ தான் எவ்வளோ டார்கெட் போகும், நம்ம என்ட்ரி எடுத்தால் எப்படி மொமெண்டம் ட்ரேடாக இல்லை நார்மலாக கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பேஸில் போகுமாங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியும். பிளைண்டாக nifty போகுது வருதுன்னு சொல்லி ட்ரேட் எடுத்திங்கன்னா இந்த லோ விக்ஸ் என்வரான்மெண்ட்லேயும் சரி, ப்ரீமியம் இந்த மாதிரி ஸ்டாப் லாஸ் சென்டிங் பண்ணும்போது சரி, ஈஸியாக நீங்கள் தேவையில்லாமல் நிறைய பாயிண்ட்ஸ் வேஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள்.
அக்டோபர் பேட்சுக்கான option buying classes conduct பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க டெலிகிராம் சேனல் மேலே பின் பண்ணியிருக்கேன், சிலபஸை செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அக்டோபர் டுவெல்த் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் இந்த ஃபீஸு. ஜாயின் பண்ணுறவங்க இப்போயே என்ரோல் பண்ணிக்கோங்க. optionselling கிளாஸஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான சிலபஸ் கொடுத்துருக்கேன். இந்த வீக் ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் டூ ஸ்லாட் மட்டும் அவைலபிளாக இருக்குது. ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான F I data and D I datas பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐஸ் பொறுத்த வரைக்கும் கேஷ் மார்க்கெட்டில் எகைன் கண்டினியூஸ் செல்லிங் தான் லாஸ்ட் த்ரீ டேஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு கோடி செல்லிங்கில் இருக்காங்க. டிஐஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பையிங்கில் இருக்காங்க, ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு கோடி பையிங்கில் இருக்காங்க. இன்றைக்கி இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐஸ் இண்டெக்ஸ் ஃபியூச்சர்லேயும் சரி இண்டெக்ஸ் ஆப்ஷன் சரி மிட் பேரிஸில் இருக்காங்க. ப்ரோ ட்ரேடரும் கிளைண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ ட்ரேடர் வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷனில் மீடியம் புல்லிஸில் இருக்காங்க. கிளைண்ட்டுங்கிறது நம்ம தான் ஸ்ட்ராங் புல்லிஸில் இருக்கும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீ ஃபஸ்ட்டு sensex பார்த்துடலாம். sensex பொறுத்த வரைக்கும் eighty one thousand eight hundred eighty two thousand கண்டிப்பாக நாளைக்கு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ப்ளஸ் கால் ஆப்ஷன் ரைட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க. புட் ஆப்ஷன் சைடு பொறுத்த வரைக்கும் eighty one thousand five hundred eighty one thousand four ஹண்ட்ரடில் புட் ரைட் இருக்குது. மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் eighty one thousand five hundred to eighty one thousand eight ஹண்ட்ரடில் கன்சால்டேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்கேல்ப் trading பண்ணலாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். அதுக்கப்புறம் ஏதாச்சும் ட்ரேட் ஐடென்டிஃபை ஆச்சுன்னா ப்ரைஸ் ட்ரெண்ட் பிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அந்த செகண்ட் ஹாஃபில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா மட்டும் ட்ரேட் பண்ணுறது அட்வைசபிள். sensex பொறுத்த வரைக்கும் நம்ம லெவல்ஸ் நேற்று கிளியராக கொடுத்தம்போது அதே மாதிரி nifty யில் எப்படி தேர்ட் சப்போர்ட்டில் வந்து கிளிக் ஆயிருக்கோ அதே மாதிரி sensex இல் சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிருக்கு. sensex பொறுத்த வரைக்கும் இது eighty one almost eighty two thousand, இது eighty one thousand six hundred. இந்த ரேஞ்சுக்குள்ளே ப்ரைஸ் கன்சால்டேட் ஆயிருந்தால் ஜஸ்ட்டு scalping யூஸ் பண்ணி ட்ரேடு ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு வெளியே வரது அட்வைசபிள். இல்லைனா ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது அட்வைசபிள். Because என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் இவ்வளோ மொமெண்டம் கொடுத்தோம். sensex பொறுத்த வரைக்கும் நைன் ஃபிஃப்டீன்லேருந்து த்ரீ தேர்ட்டிக்குள்ளே ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டிகே ஆயிருக்கு. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் sensex டோட்டலாக த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருக்குது. sensex க்ளோஸ் ஆன இடம் பார்த்தீங்கன்னா eighty one thousand seven hundred eighty one thousand seven ஹண்ட்ரடில் க்ளோசிங் வச்சுருக்காங்க. Eighty one thousand five hundred immediate சப்போர்ட்டாக இருக்கும். Eighty one thousand nine hundred immediate ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகும்போது scalping பண்ணுங்கள். பர்டிகுலராக இந்த ரெசிஸ்டன்ஸ் இந்த ரெசிஸ்டன்ஸை ஏதாச்சும் செகண்ட் ஹாஃபில் பிரேக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு momentum eighty two thousand two hundred வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது சப்போர்ட்டு, இது சப்போர்ட்டு. பிரேக் ஆனாலும் scalping தான் யூஸ் பண்ணணும். ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை ட்ரா பண்ணணும். நான் நேற்றே சொன்ன மாதிரி நம்ம கிளாஸஸில் கிளியராக சொல்கிறோம் என்ன அப்படின்னா call option writers put option writers இருக்காங்க. பட் கால் ஆப்ஷனோட ப்ரீமியம் மார்க்கெட் செல் ஆன் ரைஸில் இருக்கும்போதே அட் எக்ஸ்ட்ராவாக இருக்கனால ப்ரைஸை ட்ராப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் புட் ஆப்ஷன் அதுக்கு ஈக்குவலாக ஏறுமாங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது. But call option premium decay ஆகும். அதை ஐடென்டிஃபை பண்ணி தான் இன்றைக்கி நம்ம புட் ஆப்ஷனில் ட்ரேட் எடுத்தோம். sensex பொறுத்த வரைக்கும் நல்லா லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க.
Eighty one thousand nine hundred first support, அதுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Eighty one thousand six hundred second support, அதுக்கப்புறம் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா eighty one thousand four hundred. Rare சினாரியோவில் price break ஆகுதுன்னா eighty one thousand two hundred வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்சைடில் பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடே ஃபஸ்ட்டு பிவோட்டாக ஒர்க் ஆகும். ப்ரீவியஸாக support zone, buying zone, resistance, resistance zone. இப்போ திருப்பியும் இப்போ இங்கே வரும்போது பிவோட் ப்ளஸ் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகும். இந்த இடத்துல ப்ரைஸ் சப்ஸ்டைன் ஆகி பிரேக் ஆனால் தான் four hundred to five hundred continuous rally வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ரெண்டாவது sensex பொறுத்த வரைக்கும் நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. செல் ஆன் ரைஸ் பேட்டர்னில் கிளியராக இருக்குது. Resistance, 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 support, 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 resistance, support. Sell on ரைஸில் இருக்கும்போது எனி ட்ரிகர் பாயிண்ட் வந்திருக்கு. செகண்ட் ஹாஃபில் கால் ஆப்ஷன் ரைட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்கன்னா ப்ரைஸ் வந்து திருப்பி சப்போர்ட் எடுத்துகிட்டு ரேலி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. மார்னிங்கே வந்து ட்ரேட் அவாய்ட் பண்ணுங்கள். மார்னிங் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஒரு ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகுதா, ப்ரீமியம் டிகே ஆகுதா, இல்லை கன்சால்டேட் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். sensex பொறுத்த வரைக்கும் சேம் அதே தான். நிஃப் sensex பொறுத்த வரைக்கும் கன்சால்டேட் ஆனாலும் ப்ரீமியம் நியர் டு expiry இருக்கும்போது ஃபாஸ்டஸ்ட் டிகே நடக்கும். ஃபாஸ்டஸ்ட் டிகே நடக்கும்போது லோ ப்ரைஸில் சப்போர்ட் லெவலில் இருந்துச்சுன்னா ஒரு லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸில் ப்ரைஸ் சப்ஸ்டைன் ஆகிட்டு ரிஜெக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஷார்ட் பொசிஷன் ஃபோக்கஸ் பண்ணலாம். அதர்வைஸ் பார்த்து மீதி இருக்க எல்லா ட்ரேடுமே ஸ்கேல்ப் ட்ரேடு தான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரடில் ஸ்டேடல் இருக்குது. டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரடில் ஈக்குவல் ரேட்டிங் இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் ஸ்ட்ராங் ரேட்டிங் இருக்காங்க. எகைன் நாளைக்கு மார்க்கெட் லோயரில் போட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிரேக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இன்னும் புட் ரைட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா one lakh seven hundred crore இருக்காங்க. nifty பொறுத்த வரைக்கும் சேம் sensex என்ன சொன்னோமோ அதே மாதிரி ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன். அந்த பேட்டர்ன் எகைன் இந்த important level twenty five thousand டுவெண்ட்டியை break பண்ணுச்சு அப்படின்னா again twenty five thousand sixty four twenty five thousand forty வரைக்கும் இந்த சப்போர்ட் ஜோனை டெஸ்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்சைடு பொறுத்த வரைக்கும் twenty five thousand one twenty one eighty resistance act ஆகும். nifty பொறுத்த வரைக்கும் லெவல்ஸ் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. Twenty five thousand one eighty price திருப்பி பவுன்ஸ் வந்தாலும் இந்த ட்ரெண்ட் லைனோட ரெசிஸ்டன்ஸ் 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 இந்த ஒன் எயிட்டி திருப்பியும் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். இங்கே ப்ரைஸ் சப்ஸ்டைன் ஆகி பிரேக் ஆனால் தான் டூ சிக்ஸ்டி இந்த லெவல் வரைக்கும் ப்ரீச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்குது, மார்க்கெட் சப்ஸ்டைன் ஆகுதான்னு பார்த்துட்டு இங்கே லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணுறதா இருந்தால் லோயர் டைம் ஃப்ரேம் நான் வைக்கிறேன், fifteen minutes time frame. Price ஒரு ஃபாலுக்கு ரீட்ரேஸ்மெண்ட் எகைன் ஃபால், அந்த மாதிரி எகைன் ஃபால் ஆகும்போது ரீட்ரேஸ்மெண்ட்டில் அந்த மாதிரி தான் ஃபோக்கஸ் பண்ணுமே ஒழிஞ்சு இப்போ கண்டினியூஸாக ஃபாலுக்கு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு எகைன் பிரேக் ஆகும்போது தான் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணணும். ரீட்ரேஸ்மெண்ட்டில் எடுத்தால் திருப்பி இந்த லெவல் வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணணும். அதனால் ஃபால் ஆகும்போது ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பர்டிகுலராக புட் ஆப்ஷன் சைடில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணுங்கள். ஏன்னா சம்டைம்ஸ் ப்ரீமியம் மூமெண்டம் இன்றைக்கி intraday ட்ரேட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ப்ரீமியம் வந்து நல்ல நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் வீக்லேருந்து சொல்கிறேன், ரொம்ப நல்லா டெப்த்தாக கன்சாலிடேட் ஆகுது, டக்குன்னு ப்ரைஸ் மூவ் ஆகுது. இதெல்லாம் எப்படி அப்படின்னா மார்க்கெட்டில் பேஷண்ட்டாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் ட்ரேட் எடுத்து வெயிட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் ஃபோக்கஸாக இருக்கும். Nifty பொறுத்த வரைக்கும் கிளியராக லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. Twenty five thousand eighty five first support, அதுக்கு கீழே தான் இப்போ க்ளோசிங் வந்திருக்கு. Twenty five thousand to twenty five second support, final support twenty four thousand nine forty. இதெல்லாம் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். ப்ரைஸ் திருப்பி பவுன்ஸ் பேக் ஆனால் twenty five thousand one eighty first resistance act ஆகும். அங்கேருந்து ப்ரைஸ் கண்டினியூ ஆச்சுன்னா twenty five thousand sixty, twenty five thousand three sixty. Market பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரேஞ்ச் பவுண்ட்குள்ளே ட்ரேட் ஆகலாம். செகண்ட் ஹாஃபில் சம் வால்டிலிட்டி வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Bank nifty பொறுத்த வரைக்கும் சிம்பிள். Bank nifty இப்போ ஈஸியாக ட்ரேட் பண்ண முடியுது. ஆல்மோஸ்ட் நியர் டு expiry க்கு வந்துட்டீங்க. Bank nifty கூட ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Bank nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா previous support, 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 break down, again break out, திருப்பியும் ரெசிஸ்டன்ஸ். இந்த இடம் வந்து fifty five thousand four hundred to five hundred pivot plus ரெசிஸ்டன்ஸாக work ஆகுது. இன்றைக்கி மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஓப்பன் ஆகிட்டு கரெக்டாக நம்மளோட பிவோட் பாயிண்ட்லேருந்து ஓப்பன் ஆகிட்டு ஃபால், ரீட்ரேஸ்மெண்ட், எகைன் நல்லா ஃபால், அதுக்கப்புறம் ஒரு பவுன்ஸ் பேக்கு, அதுக்கப்புறம் ஃபால் ஆயிருக்கு. Bank nifty பொறுத்த வரைக்கும் கிளியராக ஒன்று தான், இந்த லெவல் breakout ஆகுது, பிரேக் டவுன் ஆகுதுலாம் இல்லை. Bank nifty கிளியராக திருப்பியும் வந்து சப்போர்ட் எடுக்குது. ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் இந்த ஏரியாவில் சப்போர்ட் எடுத்து ப்ரைஸ் சஸ்டெயின் ஆகி பிரேக் ஆகுது அப்படின்னா ஒரு லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். Two hundred, three hundred, four hundred வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா செல் ஆன் ரைஸில் வருது, ப்ளஸ் சப்போர்ட்டை பிரேக் பண்ணிட்டு உள்ளார வந்தால் இந்த மாதிரி level first target, second target, third target அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணலாம். இன்கேஸ் ப்ரைஸ் திருப்பியும் Bank nifty நாளைக்கு வந்து ஒரு பியூர் கன்சால்டேஷனில் twenty five thousand two fifty sorry fifty five thousand two fifty fifty five thousand ஹண்ட்ரட்குள்ளே trade ஆயிடுச்சு. இந்த ஒன் ஃபிஃப்டி பாயிண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தால் எகைன் பாக்ஸ் பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது அட்வைசபிள். லெவல்ஸை கிளியராக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் ஹவர்ஸ்லையும் நான் டெலிகிராம் சேனலில் நிறைய அப்டேஷன் பண்ணுறேன். அதை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரீமியத்தை கிளியராக ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்ணாவே ப்ராஃபிட்டபிலிட்டியாக இருக்கலாம். Thank you.